இப்போ வந்து மாநில அரசினுடைய உரிமைகளை ப பறிக்கக்கூடிய முறையில மாநில சட்டங்கள் மன்றங்களை ஒன்றிய அரசு முடக்க பார்ப்பதாக முதலமைச்சர் வந்து இந்த நடவடிக்கைக்கு எதிராக சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதுல நிறைய கான்ஸ்டிடியூஷனல் இன்வால்மெண்ட் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். One forty two versus two nought one versus three sixty one அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போறதை பார்க்கிறோம். குடியரசுத் தலைவர் எழுப்பி இருக்கக்கூடிய இந்த பதினான்கு கேள்விகளை நீங்க எப்படி இன்டர்பிரட் பண்றீங்க?
அதான் குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு நூற்றி நாற்பத்தி மூணு ஒன்றின் கீழ் இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு உண்மை விவரம் தொடர்பாகவோ அல்லது சட்ட சிக்கல் தொடர்பாகவோ
ம்
ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருந்தால், எதிர்காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை எழும் என்று அவர் கருதினால் அந்த கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பி அவரிடமிருந்து விளக்கம் பெறுவதற்கான உரிமை குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. அதை பயன்படுத்தி தான் இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் இதை கொடுக்குறாங்க. உச்சநீதிமன்றம் எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். இதே ஒரு வழக்காக எடுத்து எல்லா தரப்பினரையும் கருத்து கேட்டு சொல்லாமல் சொல்லாமல் இருக்க மாட்டாங்க.
பதில் சொல்லலாம், சொல்லாமையும் இருக்கலாம்.
அவங்க சொல்கிறது வந்து வழக்கு நடத்தி சொல்லலாம், வழக்கு நடத்தாமலும் சொல்லலாம். ஏன் இதில் என்ன சிக்கல்னா, இவங்க எழுப்பியிருக்கிற இந்த பதினான்கு கேள்விகளுமே அரசமைப்பு சட்டத்தில் மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிற செய்திகள். பல வழக்குகளில் இதை பற்றி பேசியாச்சு. எல்லாவற்றுக்கும் உச்சமாக இப்போ கடைசியாக கொடுத்த தீர்ப்பு இருக்கு பாருங்க. ஒரு பத்து சட்ட முன்வடிவுகளை உடனே நடைமுறைப்படுத்தலாம், நிறைவேற்றப்பட்டதாக வைத்துக் கொள்ளலாம், ஒப்புதல் கிடைத்ததாக வைத்துக் கொள்ளலாம்னு சொல்கிறதும், ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் இந்த முடிவை எடுக்கணும் ஆளுநர், அவர் மறுக்கலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே செய்யணும். சட்டப்பேரவைக்கு அனுப்பி மீண்டும் சட்டப்பேரவை அனுப்புனுச்சுன்னா அதை ஏற்றுக்கொண்டாகணும். அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதாக இருந்தால் குடியரசுத் தலைவர் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் ஒரு மூன்று மாதத்திற்குள் அதன் மீதான முடிவை எடுக்கணும். என்ன முடிவு எடுக்கணும்னு வந்து நீதிமன்றம் கட்டாயப்படுத்தலை. இப்போ கடந்த காலத்தில் ரெண்டு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள் இப்படி நடக்காமல் போன காரணத்தினால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பத்து இதை மட்டும் சட்ட முன்வடிவுகளை மட்டும் இப்போதே நாம் நிறைவேற்றப்பட்டதாக வைத்துக்கொள்ளலாம். அதுக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் உச்ச நீதி. இப்போ இவங்களுக்கு எப்படி நூற்றி நாற்பத்தி மூணு குடியரசுத் தலைவருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி நூற்றி நாற்பத்தி ரெண்டு உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு சிறப்பு அதிகாரம் கொடுக்குது. அதை சாதாரணமாக அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. மீண்டும் மீண்டும் சொல்லி பார்த்து மீண்டும் மீண்டும் எடுத்துக்காட்டி எதுவுமே மசியவில்லை என்றது பிறகு என்ன செய்யலாம்னா, in order to secure complete justice, ஒரு முழுமையான நீதி எப்போ கிடைக்கும்? கருத்து சொல்லிக்கிட்டே இருந்தால் கிடைக்காது, செயலாக்குனா தான் கிடைக்கும். இப்போ கடந்த காலத்தில் இதே போன்ற ஒரு வழக்கு, நம்ம பார்த்த வழக்கு, இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தித்தான் அறிவு பேரறிவாளன் விடுதலை செய்யப்பட்டார். இவங்கள்ட்ட சொல்லி சொல்லி பார்த்தாங்க, எதுக்குமே அரசு அசைந்து கொடுக்காம இழுத்தடித்து கொண்டே இருந்தாங்க. அப்போ அவங்கள விடுதலை பண்ணுறதுக்கு அந்த முதல்ல அவரையும் பிறகு எஞ்சி இருந்தவர்களையும் விடுதலை பண்ணுவது இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. அது முழு நீதி பெறுவதற்கான ஒரு சிறப்பு அதிகாரம் இது. அதே நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி இந்த கடைசியாக சொன்ன முடிவுகளை அவங்க எடுத்தாங்க. இந்த அரசமைப்பு சட்ட உறுப்புகள் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, இருநூறு, இருநூற்றி ஒன்று இதற்கெல்லாம் ஒரு தெளிவான விளக்கம் அவங்க கொடுத்தாங்க. இங்கே என்ன நமக்கு சி இது குடியரசுத் தலைவர் கேட்டுக்கல என்ன பிரச்சனைனா, ஒன்று சட்டத்தில் தெளிவாக இருக்கிறது. ஒரு அந்த மொழி தெரிந்து படிக்க எழுத படிக்க தெரிந்த யாருமே புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, நான் கூட இங்கே ஒரு விவாதத்தில் பேசுவேன்,
இல்ல, எங்கேயும் வந்து சட்டமன்றம் இயற்றக்கூடிய மசோதாவை ஆளுநர் ஒப்புதல் அளிக்கிறதுக்கான வரைமுறைகள் இருக்குது. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தால் அவர் ஒப்புதல் அளிப்பதற்கான வரைமுறைகள் இருக்குது, அசன்ட் ஆர் வித்ஹோல்ட் அப்படின்ற அடிப்படையில. ஆனா எங்கேயும் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு மசோதாவை சட்டமாக்கலாம்ங்கிறது எங்க இருக்கு?
அதாங்க சார்,
அது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கா அப்படிங்க?
இல்லை இயல்பாக அது நடக்க போகிறதில்ல. ஏன்னா சட்டமன்றம் ஒன்றை சட்டமாக்கலாம்னு சொன்னால் சட்டமாக்குவதற்கான வழிமுறைகள் சொல்லப்பட்டிருந்தால் அதை ஆளுநர் கன்சிடர் பண்ணவே மறுக்கிறாரே. அவர் எந்த முடிவும் எடுக்காமல் சிட்டிங் ஆன் the file, இது வந்து நீதிமன்றம் பயன்படுத்திய சொல், பாக்கெட் வீட்டோ, பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அப்போ நீதிமன்றம் தலையிடும். எப்போ எதை நம்பி தலையிடுது? The wisdom of the legislature. சட்டம் இயற்றுகிறவர்கள் ஒன்றும் தெரியாத மூடர்கள் கிடையாது. அவங்க ஒன்றும் தெரியாமல் அதை செய்யலை. நீங்கள் அதை வாங்கி பேசாமல் வச்சுட்டு இருக்க முடியாது. அப்போ அதை மதிக்கணும். அதை மதித்து நீதித்துறை என்ன பண்ணுதுன்னா, சட்டமியற்றும் துறையினுடைய அந்த அறிவு செல்வத்தை மதித்து, மக்கள் நலன்பால் இருக்கிற அக்கறையை மதித்து அதை சட்டமாக மாற்றுது. இது ஒவ்வொரு வர்றதெல்லாம் அப்படி மாற்றிட்டு போகிறதுன்னு அர்த்தம் கிடையாது. இது ஒரு சிறப்பு விதிவிலக்கான நேர்வு, அந்த ஸ்பெஷல் கேஸ், அதுக்கு தெளிவான காரணங்களை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒன்று நான் சொல்கிறது, the constitution is very clear. இந்த இரநூறு இரநூத்தொன்று இவங்க எடுத்துக்காட்டி சந்தேகம் கேட்குறாங்க பாருங்கள், முந்நூற்றி அறுபத்தொன்று, இது எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த இது போதாது என்று, இதெல்லாம் போதாதுன்னு சொன்னால், இது கடந்த காலத்தில் சில தீர்ப்புகளை தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு, அது வேணால் நம்ம பேசுவோம். ஆனால் அதெல்லாம் கூட ஒதுக்கிருங்க. இந்த கடைசியாக கொடுத்த தீர்ப்பு இருக்குது பாருங்க. அவர் அவர் பேர் என்ன, மகாதேவனும் ஒரு பேர் வந்துச்சு. அவர் ரெண்டு பேரும் கொடுத்தாங்க பாருங்க, இந்த ரெண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்வு. அந்த தீர்வு தீர்வு தீ தீர்ப்பு என்பது இவங்க இன்னைக்கு கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் தெளிவாக விடை சொல்லிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நானூறு பக்க தீர்ப்பு. இதெல்லாம் அலசி ஆராய்ந்து இந்த எழுப்பப்படுகிற கேள்விகளையெல்லாம் வழக்கறிஞர்கள் எழுப்பி எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டாங்க. சரி, இன்னொரு தரம் கேட்குறாங்க, உச்சநீதிமன்றம் நீங்கள் பழைய தீர்ப்பு கொஞ்சம் படித்து பாருங்கம்மான்னு சொல்லலாம், அல்ல இன்னொரு தடவை விளக்கம் கேட்டு எழுதலாம், அல்லது அவங்க கேட்குற மாதிரி ஒரு ஒரு முழு ஆயத்தை உருவாக்கி, முழு ஆயம் ஃபுல் பெஞ்சுங்கிறது ஒரு அஞ்சு பேரை உட்கார வச்சு கூட திரும்ப ஒரு தரம் பதில் சொல்லலாம்.
சரி
ஆனால் என்ன ஒன்றுன்னா, அந்த அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய செய்திகளுக்கும் அதனுடைய உள்ளடக்கத்துக்கும் அதற்கு மேல் இது சொல்லக்கூடிய பொருள் விளக்கம், இந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய பொருள் விளக்கத்துக்கும் இதற்கு மேல் வாய்ப்பே இல்லை. இதை மாற்றுவதற்கோ திருத்துவதற்கோ வாய்ப்பே இல்லை. இது வந்து இந்த தீர்ப்பை எதிர்த்து இதை எதிர்கொள்ள முடியாமல், இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த முடியாமல் கொல்லைப்புற வழியாக இதை முறியடிக்கிற ஒரு முயற்சி தான் குடியரசுத் தலைவரை ஒரு கருவியாக பயன்படுத்தி இந்த அரசு செய்திருக்கிறது என்று ஐயுறுவதற்கான நியாயம்.
சரி கேட்போம். இல்ல, குடியரசு தலைவரையும் வந்து டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணும்போது அவர் கேட்க தானே செய்வாங்க, அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குல்ல.
நான் இப்போ அவங்க நான் நீங்கள் நீங்கள் கேட்குறனால நான் இப்போ சொல்கிறேன், டைம் லிமிட்டுன்னு இல்லாத நிலையில், கான்ஸ்டிடியூஷனலை டைம் லிமிட்டு சொல்லாத நிலையில்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இரநூறு இரநூறினுடைய ப்ரொவிஷன் இருக்குல்ல, இரநூறினுடைய துணை விதியில் இருக்குல்ல, அதில் ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள்னு சொல்கிறது டைம் லிமிட்டாக இல்லையா?
இல்ல, இந்த வழக்குல வந்து குடியரசுத் தலைவர் இன்வால்வ் இல்லல்ல.
வேணா பிரசிடென்ட் என்ன பண்ணியிருக்கலாம்னா, இந்த ரெஃபரன்ஸில் சுப்ரீம் கோர்ட்டை what is meant by as soon as பாசிபிள்னு கேட்டிருக்கலாம். அதுதான் அவங்களுக்கு புரியல. ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள்னா என்னன்னு புரியலன்னா இதுக்கு என்னங்க அம்மா அர்த்தம்?
ஓகே,
நாங்கள் வந்து ஆஸ் லேட்டஸ்ட் என்ன சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளே நீங்கள் சொல்லுங்கள், ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள்னு சட்டத்தில் எழுதி வச்சிருக்கிறீங்களே, நான் இதை வந்து ஆஸ் லேட் ஆஸ் பாசிபிள்னு புரிஞ்சுக்கிற உரிமை இருக்கா என்று கேட்டிருக்கலாம்.
ம்
அதை கேட்கலையே.
சரி கேட்போம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.